சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டை உள்ள அனைவருக்குமே அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அதாவது ரேஷன் அட்டை ரத்து செய்ய போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது யாருக்கு ரத்து செய்ய போகிறாங்க, எதனால், எப்பக்குள்ள ரத்து செய்யப்படும்? நீங்கள் பணக்காரராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மீதி இருக்க நடுத்தர மக்கள், கூலி தொழிலாளிகள், ஏழை எளிய மக்கள்னு அனைவருக்குமே கட்டாயமாக இதனால் பெரிய ஆபத்து இருக்குன்னே சொல்லலாம். இதை பற்றின முழுமையான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய அரசால் வழங்கக்கூடியது தான் இந்த பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய ரேஷன் பொருட்களான அரிசி, கோதுமை, சர்க்கரை, கடலைப்பருப்பு இந்த மாதிரியான பொருட்கள். ஸோ இதை வைத்து தான் நிறைய மக்கள் அவங்களோட வாழ்க்கையை வந்துட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. நான் எல்லாரையும் பொதுவாக தான் சொல்கிறேன், யாரும் கோவப்பட வேண்டாம். எங்கள் வீட்லேயுமே அப்படி தான். இனிமேல் நீங்கள் ரேஷன் பொருட்களை வாங்குறதுக்கு ஒரு சில நிபந்தனைகளை கட்டாயமாக பின்பற்ற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு இப்போ ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் ரேஷன் அட்டையில் பொருட்கள் வாங்கக்கூடிய சேவை வந்து தடை செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் பணக்காரராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதுவே நடுத்தர மக்கள், கூலி தொழிலாளிகள், ஏழை எளிய மக்களாக இருக்கும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம் ரேஷன் பொருட்கள் வராமல் போயிடுச்சுன்னா. ஸோ இதற்கு என்ன சொ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மத்திய அரசு சொல்லியிருக்காங்கன்னா, அனைவருமே இகேஒய்சி அப்படின்றத உங்களோட ரேஷன் அட்டையில் கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். அதுவும் வரக்கூடிய சனிக்கிழமைக்குள்ளே அனைவருமே கட்டாயமாக கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு முறைகள் மூலம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இகேஒய்சி அப்படின்றது ஒன்றும் கிடையாது. உங்களோட ஆதார் மட்டும் ரேஷன் கார்டை வச்சு எல்லாமே சரியாக இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக தான் இந்த கே இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறது. இன்கேஸ் நீங்கள் வர சனிக்கிழமைக்குள்ளே இந்த கே இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் போகிறீங்க அப்படின்னா உங்களோட ரேஷன் அட்டை வந்து செல்லாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க தெளிவாக. ஸோ மக்கள் அனைவருமே நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் மூலமாக நீங்கள் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அது மூலமாக நீங்கள் இந்த இகேஒய்சி அப்படின்றத கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணிடுவங்க. பண்ணாதவங்க இதில் முதல் ஆப்ஷனாக மத்திய அரசோட மெரா ration two point zero அப்படின்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அது மூலமாக உங்களோட ஆதார் அட்டை டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்கன்னா ஓடிபி கேட்கும். அதை ஷேர் பண்ணி உங்களோட இகேஒய்சி கம்ப்ளீட் ஆகிருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம், உறுதிப்படுத்திக்கலாம். இரண்டாவதாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைக்கு போயிட்டு அங்கே பயோமெட்ரிக் கருவியோட ஹெல்ப்போட நீங்கள் ஆதார் அட்டை அடையாளத்தை உறுதிப்படுத்தணும். அண்ட் உங்களோட கை விரல் ரேகையும் வந்து உறுதிப்படுத்திக்கோங்க, வச்சுருக்கீங்க இல்லையா அப்படின்றத. இன்கேஸ் இல்லைனா நீங்கள் அங்கேயே வந்துட்டு கம்ப்ளீட்டும் பண்ணிக்கலாம் இகேஒய்சி. ஸோ மக்கள் அனைவருமே இதை ஃபாலோ பண்ணுறது மூலமாகவே உங்களோடது கம்ப்ளீட் ஆகிடுச்சா இல்லையா அப்படி இன்கேஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளீட் ஆகிடும் இகேஒய்சி. நீங்கள் இதை பண்ணும்போது எதற்காக இப்போ எல்லாத்துலேயும் இகேஒய்சி அப்படின்றத கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் ரேஷன் கார்டையே போலி ரேஷன் கார்டுக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்து பணக்காரர்களாக இருந்துக்கிட்டே இந்த மாதிரி பொருட்கள் வாங்கக்கூடிய ரேஷன் அட்டையாக மாற்றி அது மூலமாக ஒரு பணம் அப்படின்றத சம்பாரிச்சிட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக தான் இந்த இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் நாம் சொன்ன மாதிரி ரேஷன் அட்டையில் தான் வாழ்க்கையே ஓடிட்டுருக்கு அப்படின்றவங்க கட்டாயமாக இதை செக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுங்க வரக்கூடிய சனிக்கிழமைக்குள்ளே. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.